இப்போ ஒரு தியாகி இருந்தார் பெரிய தியாகி அவராக இமானுவேல் சேகர் பத்தாம்தேதி செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் முதுகுளத்தூரில் ஒரு பெரிய அரசியல் பஞ்சாயத்து ராம்நாள் ஜில்லா கலெக்டர் அம்பா அம்பாசங்கர பணிகர் தலைமையில் இமானுவேல் வந்தார் ஹூ ஆர் யூ அப்படின்னா ஐ ஏ இமானுவேல் சேகரன் அப்படின்னா ஓ யூ ஆர் த ரஃப்ரி ஃபார் த ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னா

போர்க்களத்தில் பிடித்து போராடுவதும் என் பரம்பரை தொழில் மை ட்ரெடிஷனல் டியூட்டி சோ ஐ எம் நாட் தான் எனிபடி இந்த வேர்ல்டு அப்படின்னா இந்த உலகத்தில் எவனுக்கு நான் தாழ்ந்தவை கிடையாது காரணம் போர்க்களத்தில் பிடித்து போராடுவதும் வயல் காற்றில் பிடித்து முழுவதும் என்னுடைய பரம்பரை தொழில் ஐயா அதனால் நான் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை அண்டர்ஸ்ட் புரியுதா ஐயா அண்ணா அப்படின்னு சொன்னா புரியுது அண்டர்ஸ்ட் ப்ளீஸ் ப்ரொசீட் சொல்லுங்க ஐயா அவங்க கருத்தை சொல்லுங்க ஐயா இறங்கி மட்டா அப்ப இமானுவேல் எனக்கு என்ன சொன்னார் தேவேந்திரிய மகன் ஐ எம் சன் ஆஃப் தேவேந்திரன் தேவேந்திர மக யாரு தெய்வியான தெய்வியான யாரு என்ன தெய்வியான தேவேந்திர மக இவங்க இமானுவேல் சேகர் யார் மகன் தேவேந்திரிய மகன் அப்ப எனக்கு பெரிய மாப்பிள்ளை தானே பெரிய மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளையா இந்த கருத்தை இந்த ஊர்ல தான் ஒருத்தர் சொன்னார் நாடகம் முடிச்சிடும் அங்கே போறேன் ஒரு மாப்பிள்ள பார்த்தாரு நீங்க எங்களை மாப்பிள்ளைன்னு சொல்றதுல காரணம் இருக்குங்க அர்த்தம் இருக்குங்க என்ன மாப்பிள்ள அப்படின்னு நாங்க எல்லாம் தேவேந்திர மகையும் தானே தெய்வான தேவேந்திர மக தானே புரிஞ்சுக்கிட்டே மாப்பிள்ள என்ன இந்த ஊர்ல தான் இதைத்தான் நான் சொல்ல ஆரம்பிச்சு அப்புறம் இந்த கீழே கண்ணீச்சர் யாருன்னு அவரு முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை ஆனால் ஒரு மாப்பிள்ளை இந்த ஊரை சேர்ந்த மாப்பிள்ளை தான் எனக்கு சொன்னார் அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்குன்னு இங்கே இருந்தாலும் மாமல் மாப்பிள்ளை பதினாறு பெற்று பெருவாழ்வாழ்க